ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கணம் கடகராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாவமான மேசராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ அந்த மேசராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அங்கே உங்களுடைய தசாபதிநாதன் அங்கே என்ன நட்சத்திர சா சாரத்தில் பயணித்து எப்படி பலனை தரப்போகிறாரு அந்த பதிவு பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கடகலக்கணம் கடகராசிக்காக இருந்து அந்த பதிவு பார்க்கணும்னா அப்படி கிடையாது. கடகலக்கணமாக இருக்கும் இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக உங்கள் பலன் சிறப்பாக நூறு பர்சன்ட் அப்படி ஒத்து வருங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கூடியவன் திசை, அப்போ திசை பலன் அப்படின்னாக்கா ஏழு கூடியவன் எட்டு எட்டு கூடியவன் திசைங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஏழு கூடி எட்டு கூடிய திசை திசாநாதன் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன நட்சத்திர சாதம் பயணிக்கிறது அதோட பா இதை மேசத்தோட அளவை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்பது வருடம் உங்கள் தசாபதியோட உங்கள் கணக்கு இருப்பில் இருக்குங்க, கால இருப்பில் கணக்கு இருப்பில் இருக்குங்க. அது ச சனி திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு வருடமும் மூணு நாட்கள் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான மேச ராசியில் என்னென்ன ராசி சாரம் இருக்குன்னு பார்ப்போம். அங்கே என்ன ராசி சாரம் இருக்குதுங்க? அஸ்வினி ஒன்றாம் மாதம், ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதம் வரை இருக்கும். பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் வரை இருக்கும். கீர்த்திகை ஒன்றாம் மாதம் வரை இருக்கும். ஓகேங்களா? அப்போ இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்த மேசன்னு சொல்ல சொன்னாவே பத்தாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏழு கோடி எட்டு கூடியவன். அப்போ இது வந்து சனி வந்து நீச்சமாகிற இடங்க. காலப்புருஷ காலபுருஷனுக்கு இந்த இடத்துல ச சனீஸ்வர பகவான் குறைஞ்சபட்சம் நீ நீச்சமாகிற இடம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள் இந்த இந்த பத்தாம் பாவத்தில் நின்று இந்த அதாவது இப்போ அஸ்வினி சாரத்தில் நின்று இவர் தசாபதி நடத்துகிறார். அப்போ இது நம்மளுக்கு என்னங்க இந்த மாதிரி அது அமைப்பு இருந்தால் நம்மளுக்கு என்ன நீச திசை நீச புத்தி. ஓகேங்களா? அப்போ அந்த நீச திசை நீச புத்தி பார்த்தீங்கன்னா அப்போ என்னங்க ஏழு கூ ஏழு கூடி எட்டு கூடிய நீச புத்தி நீ நீச திசை நீச புத்தி. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த பத்தாம் பாவகம் பத்தாம் மாதத்தில் பார்த்து ஏழு எட்டு கூடி நீச்சமாக வராரு. அப்போ நம்ம இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு கலத்துறத விஷயத்தில் கூட்டாளி விஷயத்தில் நாம் பார்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போராடி தாங்க ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எடுத்தவொடனே ஜெயிக்கிற மாதிரி இருக்காது. இது இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது அஸ்வினி சாரத்தில் உக்கா அவன் அமர்ந்திருக்கார் இல்லைங்களா? அப்போ அஸ்வினி சாரம் அமர்ந்திருக்கிறாருன்னா நம்ம எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு முடக்கடியும் ஒரு தயக்க நிலையும் ஒரு பயத்தையும் எப்பயுமே காட்டிகிட்டு இருக்குங்க. அப்போ நாமளும் ஒரு எதிர்ப்பு சக்தியோடு இருக்கிற மாதிரி நாமளும் ஒரு எதிர்ப்பு சக்தியோடு இருக்க மாட்டோம். ஓகேங்களா? நம்மளுக்கு எப்பயுமே பயமே பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இயல்பாக அப்படி தான் இருப்போம். இந்த தசாபத்தி ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு பின்னி சூனியத்தினால அழகாக நம்ம வந்து லாக் ஆகிடுவோம். ஓகேங்களா? ஒரு எதிரி தாக்கின டக்குன்னு நம்ம த தாக்குறதுக்கு நம்ம முற்பட்டு நம்ம சிக்கிக்குவோம். ஓகேங்களா? கடத்தது மூலியம் பிரச்சனை. சில க திருமணம் நடக்கும்போது திருமணமும் நடக்க நடக்க நடக்காத மாதிரி போயிட்டுருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீச்சப்பட்ட ஒரு இப்போ அதாவது ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க ஏற்கனவே அவங்க நீச்சப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி ஆட்களை நம்ம கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது பத்துக்கு பத்து ஏழு. ஓகேங்களா? அதுக்கு பத்து தான் ஏழு, அதுக்கு பதினொன்று தான் எட்டு. ஓகேங்களா? அந்த ஸ்தானத்துக்கு. அப்போ இதெல்லாம் இது இதாக இருக்குன்னா பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல மூத்த சகோ சகோதர ஸ்தானம் சரி, அதாவது கூட்டு தொழிலும் சரி, சமூகத்திலும் சரி, நம்மளுக்கு மதிப்பு மரியாதை இருக்குமான இந்த காலகட்டங்கள்லாம் இருக்கிறதுக்கு ஒன்றா கஷ்டம் தாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்தது உங்களுக்கு பரணி சாரத்தில் உங்களோட த தசாப்த சனீஸ்வர பகவான் இருந்தால் என்ன என்ன பலனுங்க? அப்போ அது அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? பத்தாம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? பத்து சம்மந்தப்பட்டு நாலு சம்மந்தப்பட்டு பதினொன்று சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இப்போ பதினொன்றுங்கிறது இந்த லக்கணத்துக்கு சர லக்கணத்துக்கு பாதகாதிபதி தானே. அப்போ வந்து அந்த பாதகாதிபதி சாரமும் நான் நாலு கோடி சாரமும் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? எப்படி சம்மந்தப்பட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா பத்து சம்மந்தப்பட்டு நாலு சம்மந்தம் பதினொன்று சம்மந்த பதினொன்று சம்மந்தப்பட்டு ஏழு எட்டு அங்கே சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்படி என்ன தான் சம்மந்தப்பட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சனீஸ்வர பகவான் நீச்சம் நீச்சம் தான். ஓகேங்களா?
இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வீடு வாசல் வண்டி வாகனம் பெருசாக நம்மளுக்கு உபயோகரமாக இருக்காதுங்க. நம்ம தொழில் விஷயமா நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ண முடியாது. அப்படி யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி பெ வண்டி வாகனமாக இருக்கட்டும், வீடு வாசலாக இருக்கட்டும், நம்மளுக்கு பெருசாக உபயோகரமாக இருக்காது. நம்மளோட சுகசானமாக இருக்கட்டும், ஒரு படிப்பு விஷயமா இருக்கட்டும், உயர்கல்வி படிப்பு விஷயமா இருக்கட்டும், உச்சக்கல்வி விஷயமா இருக்கட்டும், ஒரு லாபம் பெறதாக இருக்கட்டும், நண்பர்கள் விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு உபயோகப்படுற மாதிரி இருக்காது. நம்ம கலத்திரமும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு உபயோகப்படுற இருக்காது. கூட்டாளிகளும் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு லாபகரமாக இருக்காது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் தோல்வியும் விர விரச்சியும் கொடுத்து தாங்க அடுத்த அடுத்த பாயிண்ட் அப்புறம் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சனி திசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ப ப பத்தொம்பது வருடம்னாக்கா பத்தொம்பதில் வந்து பாதியை போட்டுருணுங்க. ஓகேங்களா? அப்போ ப பாதியை போடு போ போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதரை வருஷம். அப்போ புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒன்றரை வருஷம், ஒன்றரை வருஷம் ஒன்றரை நாள், இந்த மாதிரி பாதிக்கு பாதி உங்களுக்கு போய் தான் உங்களுக்கு ஒரு சுப பலனை கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே நீச்ச பலன் தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க. அடுத்தது கீர்த்திக்கு நட்சத்திர சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பத்து சம்மந்தப்படுறாங்க. அப்புறம் இந்த பாவத்துக்கு ரெண்டு சம்மந்தப்படுறாங்க, ஏழு எட்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குடும்பத்தில் நம்ம சரியானபடி ஒரு பிடிமானம் இருக்காது. ஓகேங்களா? சரியான ஒரு நம்ம வருமானத்தை ஏற்ற முடியாது, நம்ம சொன்ன வாக்கு காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனைவி விஷயத்தில் நம்ம உஷாராக இருக்கணும். நம்ம வந்து களத்தில் க கடத்த விஷயத்தையும் சரி, கூட்டாளி விஷயத்தையும் சரி, சமூகத்துலையும் சரி, நம்ம யார்ட்டையும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. நம்மளோட உடம்பு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து உடனே பார்த்துக்கணும். நம்மளோட உடம்புல எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும், ஒரு பயங்கள் ஜாஸ்தியாக வரும். இந்த மாதிரி பாதிப்புகள் நம்மளுக்கு அப்போ கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு ஒரு பாதி பாயிண்ட் ஆஃப் மேலே தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ நீச்சத்தை முன்ன பலனை கொடுத்துரும். அப்போ நீ நீச்ச பங்கத்தை அப்புறம் தான் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ நீச்சம் நீச்சம் தான் நம்மளுக்கு வந்து வந்து பாயிண்ட் ஆஃப் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ரொம்ப மோ கொஞ்சம் மோசமான நிலையில தான் இருக்குங்க. சரிங்க, இன்னும் எவ்வளோ தெரிஞ்சிக்க வேண்டி இருக்குதுங்க. நீ அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.